Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். மீனாட்சி திருக்கல்யாணமானது எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று நடைபெறவிருக்கின்றது. இந்த நாள்ல கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ்வதற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை பற்றியும், சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றக்கூடிய உகந்த நேரம் எது என்பதை பற்றியும் தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சித்திரை மாதம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வருவது மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாணம் மற்றும் அழகர் ஆற்றில இறங்குவதுதான். மதுரையில் புகழ்பெற்ற ஆலயங்கள்ல ஒன்றாக திகழ்வதுதான் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவில். அந்த ஆலயத்துல நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருவிழா மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாணம். அப்படிப்பட்ட நாள்ல நாம் மதுரைக்கு சென்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்துல கலந்து கொள்வதன் மூலம் மீனாட்சி அம்மனின் அருளை பெற முடியும். ஒருவேளை அப்படி அந்த மதுரைக்கு செல்ல முடியாதவர்கள், நேரில் தரிசனம் செய்ய இயலாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பராசக்தி மீனாட்சியாக அவதரித்து பலவிதமான திருவிளையாடல்களை மேற்கொண்டார். அதே போல் சிவபெருமானும் சுந்தரேஸ்வரராக வந்து சில திருவிளையாடல்களை செய்து மீனாட்சி அம்மனை மணந்தார். இவர்கள் இருவரின் திருமண வைபோகம் நடக்கக்கூடிய நாள்ல மதுரையே விழா கோலம் பூண்டிருக்கும். அப்படிப்பட்ட திருவிழாவானது மே மாதம் எட்டாம் தேதி காலை எட்டு மணி முப்பத்தி ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி ஐம்பது ஒன்பது மணிக்குள் நடைபெறும். இந்த நேரத்துல சுமங்கலி பெண்கள் பலரும் தங்களுடைய தாலி கயிறை மாற்றி அணிந்து கொள்வார்கள். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை பார்த்துவிட்டு மீனாட்சி கழுத்தில் திருமாங்கல்யம் ஏறிய பிறகு சுமங்கலி பெண்கள் அவங்களுடைய கழுத்துல திருமாங்கல்யத்தை எடுத்து போட்டுக்கொள்வார்கள். கணவன் பக்கத்தில் இருந்தால் கணவன் கையில் மாங்கல்யத்தை போட்டுக் கொள்வார்கள். கணவன் பக்கத்தில் இல்லாத பட்சத்துல வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கையால் இந்த திருமாங்கல்யத்தை கழுத்தில் போட்டுக் கொள்ளலாம். யாருமே இல்லாதவர்கள் அவர்களே தங்களுடைய கைகளால இந்த திருமாங்கல்யத்தை மாற்றிக்கொள்வார்கள். அவசர அவசரமாக இந்த முகூர்த்த நேரத்திலேயே தாலி கயிறு புதுப்பித்து கழுத்தில் அணிந்து கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. இந்த முகூர்த்த நேரத்திற்கு முன்கூட்டியே புது மஞ்சள் கயிற்றில் சரடுகளை கோர்த்து மீனாட்சியின் திருவுருவ படத்திற்கு முன்பாக உங்கள் மாங்கல்யத்தை வைத்து விடுங்கள். மதுரையில் மீனாட்சி கழுத்தில் மாங்கல்யம் ஏறிய பிறகு நீங்களும் இந்த மாங்கல்யத்தை எடுத்து உங்கள் கழுத்தில் போட்டுக்கொள்ளலாம்.
அதன் பிறகு செய்து வைத்த நைவேத்தியத்தை மீனாட்சி அம்மனுக்கு படைத்து தீப தூப ஆராதனை காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்யலாம். இந்த நிகழ்வோடு சேர்த்து வீட்டு பூஜை அறையில மீனாட்சி அம்மனின் திருவுருவ படத்திற்கு முன்பாக கிழக்கு பார்த்தவாறு மூன்று தீபங்களை ஏற்றி வைக்க வேண்டும். இந்த தீபங்கள் நெய் தீபமாக இருப்பது மிகவும் சிறப்பு. மீனாட்சி அம்மனின் படம் இல்லை என்பவர்கள் சிவபெருமானுடைய படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றுங்கள். நெய்வேத்தியமாக நெய் சாதம், நெய்யால் செய்த இனிப்பு வகைகளை நாம் படைக்கலாம். இப்படி வைத்துவிட்டு முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு மீனாட்சி அம்மனை மனதார நினைத்து ஓம் மீனாட்சி தாயே போற்றி என்னும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூற வேண்டும். பிறகு கற்பூர ஆரத்தி காண்பித்து நாம் இந்த வழிபாட்டை நிறைவு செய்யலாம். மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த நேரத்துல இந்த முறையில் நாம் வழிபாடு செய்வதன் மூலம் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். தீர்க்க சுமங்கலி யோகமானது உண்டாகும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு மிக விரைவாகவே நல்ல கணவரை நல்ல வரன் அமையும். நோய் நொடிகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் சுபிக்ஷமும் ஐஸ்வர்யமும் பெருகும். இந்த வழிபாட்டை செய்வதோடு அன்றைய தினம் ஆதரவற்றவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு உங்களால முடிந்த அன்னதானம் செய்வதன் மூலம் பலவிதமான நன்மைகளை நம்மால் பெற முடியும். மீனாட்சி அம்மனின் அருளை பெறுவதற்கும் தீர்க்க சுமங்கலி யோகத்தை பெறுவதற்கும் மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய இந்த நேரத்துல வழிபாட்டுகளை செய்து ஐஸ்வர்யத்தையும் மீனாட்சி அம்மனுடைய பேரருளையும் பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.